நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த விஜயநாட்டை விஜயவர்மன் விஜயவர்மன் என்ற பெயர் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் இங்கே காவல்?
மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர்.
வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. அட உமா தாலி அழகுற ஒரு நாள் வளர மாட்டேன் நான். கொத்தா பட்டு வச்சிருவேன்.
யார் எடுப்பா?
ஏய் இந்த பாரு, சும்மா வச்சுருக்கிற சாமான் பூச்சா எவன் வாங்கி கொடுப்பான்?
என்ன சாமானு? என்ன சாமான் இது?
வச்சுக்கிற உள்ள சாமான் தெரியாதா?
என்ன சாமானு?
நான் பூச்சி நான் கடையில் காத்து வர போறதாச்சு ஜவுத்து வச்சுக்கிறேன்.
என்னது?
ஜி ஜி உங்க அம்மா கௌரியோட
யாரு?
ஆடா விடுங்க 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 விடுங்க.
என்ன வருது?
இதுக்கு ஐயா நீங்க கோவப்படலாமா?
என்ன சொல்றாவ
விடுங்க ஐயா. தவறு செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தெய்வத்துடைய குணம்னு சொல்லுவாங்க. தவறு செய்யாத உலகத்துல மனுஷன் யாரும் பிறக்க முடியாது.
அப்படின்னா?
செய்தது தவறுன்னு மனசால் நினைச்சா போதும், மீண்டும் அந்த தவறு யாரும் பண்ண போறது கிடையாது. நீங்க இல்லை நான் இல்லை, யாரா இருந்தாலும் மனுஷனா பிறந்தா மொத எதிரி யார் தெரியுமா?
யாரு?
கோவம் தான் சாமி.
அடே
கோவத்தால ஒரே ஒரு மயிர் இழு கூட ஒன்றும் பண்ண போறது கிடையாது. இதே நிதானம் அமைதி பொறுமை இருந்ததுன்னு வை, மயிர் இழையினால மலையை கூட கட்டி இழுக்கலான்னு வீர துறவி சுவாமி விவேகானந்தர் அப்பே சொல்லுகிறார்.
இருந்தா அப்படியா?
கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போச்சுன்னா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சுன்னு வையா.
கட்டிடம் கட்டிடம். எங்கடா ஐயா?
சூத்து சூத்து போயிட்டு போகுது.
ஐயா ஐயே பிச்சு புடம் பிச்சு
வாங்க
நெளிராமர்ரா எப்படி?
நலமம் நிலையிற மாரி
நீ யோகிப்பட்டவன்.
விடுச்சாங்க.
சரி சரி உட்காருங்க உட்காருங்க உட்காரு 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 உட்காரு.
என்ன உக்காரு வாய்
டேய்
என்னடா
என்னடா இது?
பீரோல துணி மாட்டேங்குது பின்னால.
வீராவா?
ஏது இதுவா பீரோ?
பின்ன
இது என்ன ஸ்டீல் பீரோ மர பீரோவா?
ஸ்டீல் பீரோ.
என் போல்ட் லூஸ் ஆகி போய்க்குதா?
அப்ப என் பேனர் போட்டு டைட் பண்றேன்.
ஆமா, பேனர் போட்டு பேனர் போட்டு.
அட விடு விடு, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க, நீங்களா பெரியவங்க, கோவப்படாதீங்க. ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு.
மூத்திரம் உடம்புக்கு சத்துரு
ஏய் போடுகாலே, கோவப்படாத ஐயா.
சாரி,
கோவப்பட்டால்
குசு வரும்,
உனக்கு வரப்போகுது இப்போ.
விடு, ஆத்திரப்பட்டால்
ஆய் வரும்.
அட சார் சும்மா இருக்கடா.
அது வாயா அதிக சில கூவார மாதிரி இருக்குது.
டேய் அதெல்லாம் விடுங்க.
விடு, புரியல.
ஏன் காலதாமதம்? ஏன்னா நேரம் எடுத்து வந்தீங்க?
ரெண்டு பேர் இருக்கிற யாரு கேக்குறீங்க?
ரெண்டு பேர்ல
உன்னதாண்டா.
என்ன கேக்குறீங்க?
ஆமா.
என்ன கேக்குறீங்க?
ஏன் காலதாமதம்?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான பதில் என்னிடத்திலே.
யார் கையில சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யாரு கேட்கறது?
நானு.
கேளு கேளு
சத்தாண்டா சாவு.
டேய் உனக்கு என்ன நேரம் ஆமா.
என்ன அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. யாரு கேக்குற?
உனதாண்டா.
என்ன கேக்குற?
ஏன் நேரம் எடுத்து வந்த?
அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான பதில் என்னிடத்திலே.
யார் கையில சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யாரு கேட்கறது?
நானு.
கேளு.
என்ன
என்னத்த கேளு?
ஏய், என்னத்த கேக்குறது?
என்னடா சிரிக்கிறா?
ஒன்றும் இல்லை. ஓய், நானா சிரிக்க போறேன்.
ஓயா.
ஓஹோ, உன்னை போய் சொல்ல முடியுமா மச்சான்?
மச்சானா?
அவனை சொல்லிக்கிறேங்க, நீ ஏன் கோவப்படுற?
சரி, உனக்கு என்ன நேரம் சொல்லு.
ஏய் அனாச்சி பாக்குற என்னடா காலம் தம்பியா பதில் சொல்லிக்க மணி நேரம் தெரியுமா?
ஏய்
உன் சாவுக்கு கேக்குறியா?
ஏன்டா நேரம் வந்து வரணும்னு கேட்டதா தப்பு?
அப்படி கிடையாது, அவங்க கோபுரத்தெல்லாம் இருக்குதுங்க.
ஆ என்ன?
யாரு வேணாலும் யாரை வேணாலும் என்ன கேள்வி ஒன்னாலும் கேட்டுடலாம்.
ஆ
ஆனா கேட்ட கேள்விக்கு யோசனை செய்து பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அப்படியா?
இன்னைக்கு நாங்க ஒரு கேள்வி கேட்கறோம், நீங்க பதில் சொல்லுங்க.
டேய், கேள்வி நீங்களா?
ஏன்னா
நான் யாரு எப்பேற்பட்டவன் கேள்வி நான் தான்டா கேட்கணும்.
நீங்க தவறா நினைக்க கூடாது.
என்ன
தெரியாதவங்க யாரா இருந்தாலும் தெரிஞ்சவங்க கையில கேள்வி கேட்டு பதில தெரிஞ்சுக்கிட்டு எதுவும் தவறுமே கிடையவே கிடையாது.
அப்படியா?
அதேதான் ஆசைப்பட்டுட்டோம்.
கேள்வி கேட்க போறீங்க? ஒரு மன்னனை பார்த்து கேள்வி கேட்க போற வேலைக்கார.
விடுங்க, குழந்தை மாதிரி நினைச்சீங்க எங்களை.
அப்படியா?
ஏ ஏன் யாவுத்து வந்துடுறான்
சரி கேளுங்கடா.
சூப்பர்.
என்னத்தா? ஏய்
பேண்ட் லூஸ் ஆகுதியா? சாமியா கேட்கட்டுமா?
கேள்றா கேள்றா
பார், நல்லா யோசனை செய்யுங்க.
கேள்றா.
இருபத்தொம்போது மா வரணும்.
ஆ
தமிழ் எழுத்து எண்ணிக்கையில் இருபத்தொம்போது மா வரணும்.
இருபத்தி ஒன்பது மா வரணும்,
ஆனால் பதிலும் விளக்கமும் பொருளும் அதிலே அடங்கி இருக்கணும்.
அதுல அடங்கி இருக்கணும்.
ஆமாம்.
அப்பேற்பட்ட கேள்வி.
ம்,
சரி கேளு.
அதான் கேள்விய.
என்னடா அது
இருபத்தி ஒன்பது மா வரணும். எண்ணிக்கையில ஒன்னு ரெண்டு மூணு கூட்டும் போது இருபத்தி ஒன்பது மா வரணும்.
கேள்விக்குரியதா?
அதே தான் பதில விளக்கமா அதில் அடங்கி இருக்கணும்.
ஆ அடங்கி இருக்கணும்.
அதே தான்.
அப்பேற்பட்ட கேள்வி எனக்கு தெரியலடா,
ம் டேய் சொல்றா, நீ சொல்றா.
எதா இப்போ நான் நான்
தெரியலடா எனக்கு.
ஆ ஆமா சரி சொல்லு.
சொல்லிட்டுமா?
சொல்றா.
இப்போ வீட்டில் நீ இருக்கிற, உங்கள் மனைவி இருக்காங்க, ரெண்டு பேரும் இருக்கீங்கன்னா ஒரு நாளுக்கு மூணு வேளை சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும்.
ஆ ம் ஆமாண்டா.
மூணு வேளை சாப்பாடு செய்யணும்னா எவ்வளோ அரிசி போட்டு சமையல் செய்வேன்?
ஆ ரெண்டு பேருக்கு ஒரு கை அடிச்சு போடுவோம்.
ஆ ஊர்ல வந்தா மட்டும் உங்க அம்மால பேசி தீனி தூண்டுறீங்க.
டேய்
ஏய் ஏய் டேய் டேய் தடி
கையடிச்சா கையடிச்சு.
ஊராரு நமக்காக செய்யறாங்கடா.
பையலா, அதெல்லாம் அப்படி கிடையாதுடா. யாரா இருந்தாலும் வாழ்க்கையில போதும் அப்படின்னு தன்னை மீறி சொல்றது எது தெரியுமா? எஞ்சான உடம்புல ஒரு ஜான வயிறு சாப்பாடு நேரம்னா சாப்பாடு மட்டும்தான் போதும்னு சொல்லுவோம். தானத்துல முப்பத்தி ரெண்டு தானங்களா தலை சிறந்த தானம் பிறர் பசியை போகக்கூடிய அன்னதானம்.
ஓஹோ,
சாப்பாட்டுல பாக்கணுமே, முட்டை தான், மீன் தான், கறி மட கட்டுறோம் அப்படியே.
ஆமாண்டா, நான் தானே முன்ன ஓடுறது.
உன்னையா சொல்றேன் நானு.
ஆ
சரியா?
ஐயா ஐயா உன்னை போய் சொல்ல முடியுமா?
உனக்கும் உன் மனைவிக்கு சேர்த்து ஒரு கையடிச்சு போடுற,
சோத்துக்கு நான் மட்டும் தான் வரேன்.
ம்
சரியா? கையடிச்சு போட்டு சமையல் செய்கிற அந்நேரத்துக்கு நாலு பேர் விந்தாடி வீட்டுக்கு வந்துடுறான்.
சரி,
நீ போட்ட கையடிச்சு அவங்க நாலு பேருக்கு பத்துமா பத்துமா பத்துமா?
அது அப்புறம் பத்த பத்தாத பத்தாதுடா. டேய் பத்தாதுடா.
ஏய் உங்க அம்மா தாலியா இருக்கா? பத்து மாயா இருபத்தொன்பது மா சொன்னா அதுல பத்து மா வந்துச்சு பாரு.
ஆமா, அடே பத்து மா வந்து விட்டது.
பத்மா இல்ல உங்க அம்மா வந்துட்டா?
டேய் பத்து மாடா. ஆ வந்து விட்டது.
நீதான் பத்தொன்பது
பத்தொன்பது இருக்குது.
பத்தொன்பது மாகுது. இப்போ ஒரு சின்ன பையன் எடுத்துக்கோ,
குழந்தை.
குழந்தைடாவ.
குழந்தை எடுத்துக்கோ, அவனுக்கு தேனு மேலே ரொம்ப ஆசை.
ஆ இருக்காதா குழந்தைக்கு?
இன்னைக்கு பிறந்த குழந்தைகள் நாளைக்கு சாக போற பெரியவங்கள தேனை வெறுக்கிறவங்க யாருமே கிடையாது.
கிடையாது.
எல்லாருக்குமே தேன் ரொம்ப பிடிக்கும். ஐயா வேத்துக்கு ஐயா உங்களுக்கு தேன் பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்குமே.
கையில கொடுத்தா எப்படி சாப்பிடுவ?
தேனை கையில ஊத்தி நக்கு உண்டா?
நக்கற பையன் நக்கிதான் சாப்பிட முடியும்.
டேய் ஆ
சரியா? ஒரு சின்ன பையன் மேலே தேனுங்க ரொம்ப ஆசைங்க.
சரி,
ஒரு தென்னை மரத்து அடியில் நின்னுங்கிறான்.
நிக்கிறான், கட்டிருக்கு,
தென்னை மரத்து மேலே தேன் கூடு கட்டிக்குது. கீ இருந்து அந்த பையன் மேலே பார்க்குறான்.
பாக்குறான்.
அவனுக்கு அந்த தேன் எட்டுமா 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 ஏய் எட்டுமாயா?
எட்டாவது குழந்தைங்க, எட்டாவதுடா, டேய் எட்டாவதுடா.
ஆமா எட்டுமா.
அடடட, முதல்ல பத்துமா, இப்போ எட்டுமா?
ஆ ஆமா, மீதி இருக்கிறது பதினோரு மாகுது.
ஓ பதினொன்னு. ஆமாண்டா,
எங்க வீட்டில் பூனைக்குது.
ஆ ஆ ஏய் பெச்சலிக்குதுடா.
ஆமா, உங்க வீட்டை எலிக்குது.
சுண்டலிய எலி இருக்குதா இல்லையா?
இருக்குதுடா பெத்தாலி.
அதான விடு.
ஆ
ஆச்சா, எங்க வீட்டை பூனைக்குது, உங்க வீட்டை எலிக்குது.
ஆமாண்டா.
இப்போ எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலியாண்ட வந்தா அந்த எலி அஞ்சுமா பூனை பிடிக்கும்?
அது எப்படி அஞ்சா? அது ரெண்டுக்குமே எப்ப பார்த்தாலும் பகடா.
ஜென்ம பகையா இருந்தாலும் இருக்கிற இடத்தை பொறுத்தா மனிதனுடைய வாழ்வாதாரம் நிர்ணயிக்கப்படுது.
எப்படி
ஒரு மன்னர் வீட்டு எலி வந்து வேலைக்கார வீட்டு பூனையை பார்த்து அஞ்சுமா?
அஞ்சாத?
அஞ்சுமா அஞ்சுமா ஏய் அஞ்சு மாயா?
அஞ்சாது. டேய் அஞ்சாதுடா.
அம்மா
ஆமாண்டா அஞ்சுமா.
அஞ்சுமா இல்ல குஞ்சுமா?
டேய் அஞ்சுமா வந்து விட்டது.
மீதி
ஆறு.
மீதி இருக்கிறது ஆறுமா.
ஆமாண்டா,
இப்போ நான் கதை சொல்லிக்கிறேன், நீ கதை கேட்டுக்கிற.
கதை தான் சொல்லுகிற.
ஆமா, நான் என்ன சொன்னா நீ கோவப்படக்கூடாது.
ம் சரி சொல்லு.
ஏன்னா இந்த வார்த்தை நான் சொல்ற கதையில் வருது.
டேய் சொல்றா.
மீதி இருக்கிறது ஆறுமா.
ஆமாண்டா.
உன் மொண்டாட்டி தேவடியா.
என்னது என்ன சொன்ன?
இருங்க இருங்க, கோபப்படா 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 கோவப்படா கோபப்படா கோபப்பட ஐயோ கோபப்பட கோபப்படாதீங்க.
எவ்வளவு திமிருந்தா நான் யாரு? இந்நாட்டு மன்னன் நானு, என்னுடைய மனைவி யாரு? இந்நாட்டு மகாராணி. சொல்லாமா அந்த வார்த்தையை?
ஐயோ உங்களை போய் சொல்லுவாங்களா? சொல்ல முடியுமா? ஒரு பேர் அரசரா திகழக்கூடிய மாமன்னன் உங்க மனைவி மகாராணி பார்த்து ஒரு வேலைக்காரன் அந்த தகாத வார்த்தை சொல்ல முடியுமா? இது கதையில வருது.
கதில தான் வருதா?
கதை கதை. இப்ப குழந்தைய தூங்க வைக்கும் போது பெரியவங்க கதை சொல்லுவாங்க, கதையில பேய் வருது பூதம் வருமா?
வராத.
அதை போல இது கதையில.
கதில தான் வருதா?
நீ கோபப்பட உட்காரு உட்காரு.
சரி சொல்றா.
இப்ப கதையில உன் பொண்டாட்டி யாரு?
எப்படியா
ஏய் கதையில கதையில கதையில. சரியா?
சொல்லு.
அதே கதையில என் மொண்டாட்டி பத்தினி.
வா ராஜா, இங்க வா.
பாடுறா.
அவர் மனைவி தேவடியா, உன் மனைவி பத்தினி.
ஆ
ஏன் இதே கதையில உன் மனைவி தேவடியா இருந்தா அவர் மனைவி பத்தினியா இருந்தா எது வராதா?
கதை வராது, கதை வராது. நீ வெடி வெடி நடத்தினால யாருக்குமே கதை புரியாது.
புரியலையே.
இப்போ பெரியவங்க எல்லாருக்குமே தெரியும்.
நானு அது கிரேதாயுகம், அது ராமாயணம் திரேதாயுகம்.
ஹரிச்சந்திரா நாடகம் இருக்கு, வாலி மோட்சம் நாடகம் இருக்கு. ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு நைட்டு கதை நடத்தினா கதை வருமா?
அது எப்படா தடுப்பையில ஹரிச்சந்திர புராணம் வேறு, ராமாயணத்துல வர ஒரு பகுதி வாலி மோட்ச புராணம் வேறு, இது வேறு அது வேறுடா, நல்லா இருக்காதுடா.
ஒன்று சேராதுல்ல. அந்த மாரி நான் சொல்ற கதைக்கு உன் மொண்டாட்டி யாரையா?
தேவடியா.
ஆ
என்னடா?
இல்லை இல்லை கதை இல்லை, என் மொண்டாட்டி பத்தினி சரியா?
ஆ ஆ
இப்போ உன் மொண்டாட்டி தேடிய வந்து என் மொண்டாட்டி பத்தினி பத்தி தேடியான்னா என் மொண்டாட்டிக்கு மனசு ஆறுமா?
அது எப்படி யாரு கோபம் தான் வரும்?
ஆறுமா?
மனசு ஆறாதுடா.
ஆறுமா?
டேய் ஆறாது.
ஏய் மத்த ஆறுமாயா? அம்மா ஆறுமா?
ஆமாண்டா ஆறுமா.
நான் இருபத்தொன்பது மாசம் சொன்னேனா?
சரியா போச்சுடா.
இப்போ பதில் விளக்கெல்லாம் புரிஞ்சிச்சா?
இருக்குடா உனக்கு.
பார்த்துட்டேன்னா
ஏய்
ஏய் ஏறான் போடா பல அவங்க நடக்கிற வீடு. நீ வந்த விஷயம் பேசுங்க ஐயா.
இந்த விஜய நாட்டை
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், அமைதி ஐயா. தயவு செய்து அமைதியா இருங்க. எந்த அளவுக்கு அமைதியா இருந்தா அந்த நாடகம் நல்லா இருக்கும். தயவு செய்து அமைதி சைலண்ட் பேசாதீங்கம்மா. பேசு பேசு பேசு.
இந்த விஜய நாட்டை
சைலண்ட். நீங்களும் பேசி நாங்களும் பேசி கதை என்ன பிறகு தயவு செய்து அமைதியா இருங்க. நாய் போல கத்தி கிடக்குறான் ஒரு ஆளு.
நானா
அமைதி சைலண்ட் சைலண்ட். பேசு பேசு.
இந்த விஜய நாட்டை எங்க எங்கடா எங்கடா சைலன்ஸ்?
சைலண்ட். அட சரிடா, என்ன பூனை காசுல ஆனா நீ செங்கோலவி நீ என்ன அடி வெட்டில பேசுற வசனம் வந்து உட்காந்துக்கிற மக்கள் காதுல வந்தா கதை என்ன புரியும்?
சரியான கொலைவிடா நீ. நீ தாண்டா முறவாய முறவாய.
பேசுற மக்கள் அமைதி பட்டினா வேவே வேண்ட நீ வாய் திறந்தா கேளு. இனிமேல்
இந்த விஜய நாட்டை விஜயவர்மன் என்ற பெயரால் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். இப்படி இருக்க நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு டேய் உனதாண்டா டேய் நான் என்ன பேசுறேன்?
நீ கோய் பேத்து போய் கத்தி கிடக்குற என்னத்துக்கு ஊங்கோட்டு இதான் வாய மூடுறான்னா மூட்டேன்.
ஊங்கட்ட வேண்டியது தானே? என்ன சரி தர வாய ஊங்கட்டு.
வா ஊங்கொட்டு வா, இந்தா ஊங்கொட்டு வா, இங்க வா இங்க வா, ஊங்கொட்டு வா, ரெண்டு வாங்கி போவா.
இந்த விஜய நாட்டை சீரும் சிறப்பாடு விஜயவர்மன்.
ம் சிறப்பாடு. கொஞ்சம் இப்படி வாயா, இப்படி வாயா.
ஏண்டா
டேய் போடுங்கலையா, டேய் ஏமத்தோலாம். ஏய் இங்க என்ன நடந்துக்குது? எவனோ செத்த எவனோ ஆயுத கதை பார்க்க போய் சுத்திக்கிற நீ. இங்க என்ன நடந்துக்குது? மன்னர் தான். ஏய் என்ன முறைக்கிற நீ? என்ன முறைக்கிற? உம்மால ஒண்ணு வச்சு உங்க அம்மால அடிக்கிற அடிக்க வார்த்தை அரைப்படி மூத்திரம் இங்கே என்ன என்ன நினச்சிக்கிறான்? போட்டுக்கிட்ட பப்புனு வேஷம் ஏமாத்தோல மாதிரி இந்த பச்சு அந்த தூக்கி சாட்டில பாக்குறியா? உங்க அம்மால டிச்சு வச்சுக்கலாமா? டிச்சு வரியா வரியா?
டேய் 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 வாடா, அவன் சின்ன பையன் வாடா.
ஏய் பூசணிக்கா சொருற மாதிரி உங்க அம்மால சொருவிடுவான்.
ஏ அவன் குழந்தைடா வாடா.
இல்ல ஒரு மன்னர் வேஷம் பேசிக்கிறாரு, ஊ ஆவும் சொல்லாத என்னமோ. ஏ ஏய் பல ஆளு குத்துற பண்ற இல்ல எது அதுவா சின்ன பையன் அறுத்து போ அறுத்து போட்டா ஏழு ஊருக்கு ஆகும் போல இருக்குது.
டேய் வாடா, அவன் அறியாத அவன் சின்ன பையன். என்னண்ண
ஏமாத்தோல மாதிரி இருக்குது பாரு.
டேய் உருவம் தான் பெருசு, ரெண்டாம் கட்டம் அவன்.
சரி சரி பேசுங்க, சரி பேசுங்க.
இந்த விஜய நாட்டை
ஓத்த அவரு பேசுனா அவருகிட்ட பேசுறா தம்பி, யார்கிட்ட பேசிக்கிறா? நான் உம்மா ஊருக்கு ரவுடி நினச்சிக்கினா உம்மால மூக்கல பூரா விட்டுருவேன்.
டேய் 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 டேய்
யார்கிட்ட பேச ஒரே குத்து ஒருத்தனுக்கா மேலே ஏறிக்கும்.
டேய் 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 பூவே டேய் உனதானா?
ஏய் தேவடியா போய் கம்முனியான்ட்டு ஓர ஏன்ட்டு நீ பேசக்கூடாது சரியா? மேடை மேலே நாயா பேச மாட்டா, நீ எதுவுமே வாய வை, என்ன வைக்கும் சொல்லக்கூடாது வாய சரியா? என்னடா ஏய் என்ன எடுக்கிட்டா சாமானா எடுக்கிட்டா? நாள் சரியில்லை இன்னைக்கு.
வாடா வாடா வாடா.
மூஞ்சி வீட்டில் கீஞ்சி மூடும். ஏய் கெரி மூஞ்சி சூத்த முன்னு இடத்துல போகக்கூடாது. இந்த பிச்சை நீ தலையிடக்கூடாது. நியாயத்தை நீ கேளு. சைலண்டாக நின்னுங்கிறான். அவன் எக்கேக்கின்னு வர அடிக்கிறதுக்கா?
அடிக்க வந்துட்டா அதுக்கு பேர் அடி வரேனா அடி வரேனா அடிச்சு வர்றா அடிச்சு வர்றா அடிச்சது பக்கம் தான் தேடி வர்றா.
ஆ ராஜா என்ன பண்ணுவா? என்ன பண்ணுவா? என்னடா பண்ணுவா?
வந்தியா ஐயா வீட்டில் சாப்பாடு ஒன் எதுலையும் குறை வைக்கலையா? முட்டை மீன் முன்ன வயிற்று வச்சு இப்படி நான் அவன் தான் பூடுவா. அப்புறம் எந்த குறையும் இல்லாத அவ்வளோ அற்புதமாக போடுறாங்க. சாப்பிட்டியா? செத்துற தேட பையா, செத்துற தேட பையான்ற நான். உனக்கு இல்லை உனக்கு இல்லைன்னா பின்ன பியா சொன்ன நீ எங்க? ஆ சாப்பிட்டியா? மூடிக்கின போய் லைட்டு போடு போ.
வா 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 போடு.
ஏய் போடா நீ அப்படியே. அவனு என்ன சும்மா அடிக்கிறதுக்கு போய்ங்கிறான். ஆள் வயசானு மேலே அடிச்சிருவான். நான் வேற யாருன்னா வச்சுக்கோ, ஏதோ ஐயா இருக்கிறாரு மன்னர் இருக்கிறாருன்னு பார்த்து போறேன்.
டேய் விடுங்கடா. டேய் நான் சொல்றேன்ல விடுடா. என் முகத்தை பாருடா.
நான் மூஞ்ச பா சூச்சா பார்த்துன்னு அது அதிகமான இருப்பீங்க.
டேய் விடுடா, என்ன விடணும்? இந்த விஜய் விழாட்டை எங்கடா சொல்ல வர்றீங்க?
எத்தனை தாட்டம் சொல்லுவ நீ? வந்ததுலேருந்து ஏழு எட்டு பேர் சொல்லிட்டேன். விஜய் நாட்டு விஜய் நாட்டு வசந்த பேசுங்க.
சொல்ல விட்டா தானே இந்த விஜய் விழாட்டை.
சரி பேசுங்க. டேய் வாடா டேய்.
டேய் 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 வாங்கடா.
சரி வா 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 வா.
இல்ல ஏ ஏ எத்தனை பேர் தான் சொல்லுவாங்க?
ஏன் அதை விட்டுடு.
ஆ டேய் செருப்போடா, சிறப்போடுடா.
சீரு செருப்போடுன்னு ஆட்சி புரியும். ஆ சிறப்பு போடுன்னு.
சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க.
இப்படி இருக்க நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு குறையிலேயே
ம் குறை சொல்ல முடியுமா? சிரசிலே மணிமுடி தரித்து கரத்திலே செங்கோல் ஏந்தி சாந்தவன் சொல்லக்கூடிய சிம்மாசனம் அமர்ந்த பல நாடுகளுக்கெல்லாம் இந்நாடு ஒரு முன்னுதாரணமாக திகழ வேண்டும் என்பதற்காக சுயநலம் என்பதை அறவே வெறுத்து மக்களுடைய பொதுமை கருத்தில் கொண்டு நல்லாட்சி புரிகிறார் நாடாள வேண்டிய நாட்டு மா மன்னர் என்று நாட்டு மக்கள் வாயார வாழ்த்துறாங்க ஐயா. முறையிட்டு பார்த்தால் தங்கள் ஆட்சியில் கடுகளவும் குறை என்பது காண முடியாது.
குறை வரக்கூடாது.
வராது.
இதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தேன்.
சரி.
இருந்தாலும் எனக்கு திருமணம் முடிந்து இரண்டு குழந்தைகளை ஈன்றெடுத்தேன்.
ம் முடிந்து இரண்டு.
ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று.
ம் பெண்ணொன்று ஆணொன்று.
ஆமாண்டா, ஆண் குழந்தை பெயர் சுட்டினேன் சுந்தர், பெண் குழந்தைக்கு சுந்தரி.
ம் சொல்லுங்க. சுந்தர். ஆஹா சுந்தரி.
சுந்தரி என்னால் ஒரு சேதி கண்ணிலே கண்டேன் உனக்காக. தன்னானா தன்னானா. கர்மாந்திர
காதல பண்ற காதல.
என்ன பீடி புரியுது நாத்து.
ஏய் சுந்தரியா? சுந்தரி.
ஏ சுந்தரி என்ன பார்த்து வந்துச்சுங்க.
ஏய் என்னுடைய மகள் பேரு சுந்தரி.
பொண்டாட்டி பேரு, மகள் பேரு.
ஆமாண்டா. இருவரும் அயல்நாடு சென்றிருக்கார்கள். படிப்பு முடித்துவிட்டு
சரி,
எஸ் எஸ்.
இந்த வீட்டுக்கு வராங்க.
இச்செய்தியை.
மனைவிக்கு சொல்ல நான் புறப்படு.
போ போலாம் போ.